இந்த வாட்டர் குவாலிட்டி அப்படிங்கிறது வந்து முதல்ல எப்படி அந்த குவாலிட்டி வந்து சேஞ்சஸ் ஆச்சு, அதுக்கு என்னென்னலாம் காரணங்கள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்பர் 1 வந்து ஒரு வாட்டரோட குவாலிட்டி வந்து எது நிர்ணயம் செய்யப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பூமியில் இருக்கக்கூடிய என்ன விதமான பாறை அமைப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் அங்கே இருக்கக்கூடிய வாட்டரோட குவாலிட்டி வந்து இருக்கும். உதாரணத்துக்கு இப்போ ஒரு இடத்துல வந்து டிடிஎஸ் ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னா அதில் வந்து நேச்சுரலாகவே அங்கே வந்து சோடியம் குளோரைடு வந்து அதிகமாக இருக்கக்கூடிய பாறைகள் வந்து கீழே இருக்கும். அதாவது பெக்மடைட்னு ஒரு ராக் சொல்கிறோம் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய மினரல் கண்டென்ட் வந்து இங்கே அதில் வந்து அசோசியேட்டட் ஆகிருக்கும். இந்த வந்து சோடியம் குளோரைடு வந்து ஜாஸ்தியாக இருக்கும். அப்போ அங்கே இருக்கக்கூடிய தண்ணி என்ன பண்ணும் அப்படின்னா அந்த மினரல் கண்டென்ட்டை எடுத்துக்கிட்டு தான் வந்து வெளியில் வரும். சில இடங்களில் பார்த்தீங்கன்னா அயன் ஓர் இருக்கக்கூடிய இடங்களில் Fe2O3 வந்து அயன் இரும்புச்சத்து வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ அந்த வாட்டரில் மெட்டல் கண்டென்ட் ஜாஸ்தியாக இருக்கும். சில இடங்களில் பார்த்தீங்கன்னா குளோரைடு வந்து அதிகமாக இருக்கும். ஸோ சில லேயர் மாதிரி வந்து ஃபார்ம் ஆகும். ஸோ அப்போ கீழே என்ன விதமான பாறை அமைப்புகள் இருக்குது, அதில் என்ன மினரல் கண்டென்ட் இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த இடத்துல வந்து வாட்டர் குவாலிட்டி வந்து நிர்ணயம் பண்ணப்படுகிறது. இதை முதல்ல நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும்.